இந்த உலகத்தில் சில நேரம் நம்ம செய்யற ஒரு சின்ன தவறு பெரிய விளைவா மாறும். இந்த கிராமத்தில் முத்து என்பவன் எல்லாரும் நம்புற ஒரு இளைஞன். பாலம் கற்ற பணத்தை பாதுகாக்கும் பொறுப்பு அவனிடமே கொடுக்கப்பட்டது. ஆனா ஆசை கண்களை மூடியப்போ நேர்மை வழி தவறிச்சு. பிறருக்கான பணம் தன்னோட லாபமா மாறியது. குறைந்த செலவில் தரமற்ற பாலத்தையும் முத்து கட்டி முடித்தான். இயற்கை எதையும் உடனே பேசாது. ஆனா அது எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டே இருக்கும். ஒரு மழைக்காலம், ஒரு நிமிடம் எல்லாத்தையும் மாற்றி போச்சு. அப்போதான் முத்துவுக்கு புரிஞ்சது, நான் செய்த தவறே இன்று என்னைச் சுடுதே. பிறரை ஏமாற்றினா அது ஒரு நாள் நம்ம வாழ்க்கையையே ஏமாற்றும். தன் வினை தன்னைச் சுடும். ஆசை வழி தவறினா விளைவு தப்பாது. நாம் செய்த தவறே ஒரு நாள் நம்மையே தேடி வரும். தன் வினை தன்னைச் சுடும்.